ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கார்த்திகா. இன்றைக்கி என்ன வீடியோ பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, உலகமே பேசிகிட்ருக்கிற இன்றைக்கி பேசிகிட்ருக்கிற ராகுல் டிக்கி பற்றி தான். Instagram famous ரா ராகுல் டிக்கி பற்றி மட்டும்தான். என்ன அப்படின்னா, மூணாவது மனுஷங்க, நம்ம ஒரு மூணாவது பர்சன், தேர்ட் பர்சனுக்கே அவன் இறப்ப வந்து நம்மளும் Instagram இருக்கோம், யூடியூப்பில் இருக்கோம், அதனால் நம்மளுக்கு தெரியுதா இல்லை எல்லாருக்குமே Instagram you YouTube use பண்ணுறாங்க பண்ணாதவங்க அத்தனை பேர்த்துக்குமே இன்றைக்கி லெவலில் இந்த ரெண்டு நாள் இந்த மூணு நாள் கேப்பில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். என்னென்னா, தெரியாதவங்களுக்கும் அவனை பற்றி தெரியாது. எனக்கு ஒரு ஆறு மாதமாக எனக்கு அவன் பழக்கம். அவங்க அப்பா வந்து என்னோடய பையன் ஒரு யூடியூபர் அப்படின்னு சொல்லும்போது, ஓகே அப்படிங்களா, ஓகே ஓகே சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொன்னேன். என்னோடய பையன்தான் ராகுல் டிக்கி, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அது எப்போ கேட்டாங்க அப்படின்னா, அது எப்போ கேட்டாங்க ஏன் கேட்டாங்க அப்படின்னா, நான் என்ன நான் ஒரு யூடியூப்பில் இருக்கேன். சில்வர் ப்ளே பட்டன் அந்த அன்றைக்கி அவங்க அப்பா நம்ம நம்மளை பார்க்க வரும்போது சில்வர் ப்ளே பட்டன் என் கையில் அப்போ தான் வந்து ஒரு அஞ்சு அஞ்சரை மணி இருக்கும் கொண்டு வந்து என் கையில் கொடுத்தாங்க. நான் வாங்கி அதை ஆசையாக ஓப்பன் பண்ணி பார்த்துட்ருக்கேன். கடைக்குள்ள ஒரு நாலஞ்சு பேர் நின்றுருந்தாங்க. அவங்களும் இது என்னது பார்சல்னு சொல்லி ரெகுலர் கஸ்டமர் தான் நம்மளுக்கு எல்லாருமே ஒரு நாலு வருஷமாக கடை வச்சுருக்கிறோம். ரொம்ப ரொம்ப ரெகுலர் கஸ்டமர் தான் நம்மளுக்கு அதிகமாக வருவாங்க. அப்போ என்னன்னு சொல்லி அவங்களும் ஒரு ஆர்ப்பரிப்பாக வந்து பார்க்கும்போது அவங்க அப்பாவும் வந்து பார்த்தாரு. இது என்னம்மா அப்படின்னு கேட்டார். யூடியூப் சில்வர் பட்டன். ஓ சூப்பர், நீ யூடியூபராம்மா, யூடியூப் சில்வர் பட் பட்டன் உனக்கு வந்துருச்சாம்மா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆமாண்ணா. நீ ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கியாம்மா அப்படின்னு. ஆமாங்கண்ணா அப்படின்னு. அப்போது என் பையன் கூட ஒரு யூடியூபர் தாம்மா அப்படின்னு. என்னப்பா சொல்கிறீங்க, என்ன என்னண்ணா சொல்கிறீங்க அப்படின்னு நான் கேட்டதுக்கு, ஆமாம்மா, நான் இது வரைக்கும் நான் யார்ட்டையுமே சொன்னதில்லை, எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே தெரியும் என்னோடய பையன் நான் யூடியூபர் ஒரு Instagram famous அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொன்னார். அப்படிங்களா, உங்கள் பையன் உங்கள் பையனோட சேனல் பேர் சொல்லுங்கள் அப்படின்னு. எல்லாருக்குமே தெரியுமா, நீ பார்த்தது இல்லையா என் பையனை, என் பையன் Instagram ஃபேமஸ்மான்னு திருப்பி சொன்னார். யார் யாருன்னா உங்கள் பையன் அப்படின்னு சொல்லி கேட்குங்காட்டி ராகுல் டிக்கி அப்படின்னு சொன்னார். அந்த பையன் பேர் எனக்கு தெரியாது. நான் ரொம்ப நாள் அந்த பையன் சேனல் பார்த்து, ராகுல் சேனல் பார்த்து பயங்கரமாக சிரிப்பேன். எனக்கு கவலையாக இருந்தாலும் சரி, எனக்கு ஏதாவது மனசு கஷ்டமாக இருந்தாலும் சரி, அழுதுட்டு இருந்தேன் அழுது ரொம்ப அழுகாச்சி அழுதுட்டு இருந்தேன்னா உடனே செல்லு கையிலேருந்து தள்ளிட்டு இருக்கும்போது அவன் வீடியோ வந்துச்சுன்னா உள்ளே போய் எல்லா வீடியோ பார்த்து சிரிக்கும்போது அந்த அழுகாச்சி மறந்து போயிடும். நிறைய உலகத்தையே சிரி அவனோட வீடியோ பார்த்து அவங்க அத்தனை பேர்த்தையும் சிரிக்க வச்சான். அவனோட அவங்களோட க தன்னோட கவலையை மறந்து அவனோட வீடியோ பார்த்தா அவங்க அந்த வீடியோக்குள்ளே இன்வால்வ் ஆகி சிரிக்கிற அளவுக்கு வச்சுருந்தான். இந்த பையன் உங்கள் பையனா அப்படின்னு சொல்லி கேட்க நான் நம்பவே இல்லை. என்ன சொல்கிறீங்க, நிஜமாவா சொல்கிறீங்க, உங்கள் பையனா உங்கள் பையனா அழுத்தி அழுத்தி கேட்டேன். ஆமாம்மா என் பையன் தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் இருந்துட்டு நான் நம்ப மாட்டேன், ஃபோட்டோ காட்டுங்க உங்கள் பையனும் உங்கள் உங்கள்கிட்ட ஃபோட்டோ இருக்கும்ல காட்டுங்க அப்படின்னு சொன்னாங்காட்டி, என்னம்மா நம்ப மாட்டேங்கிறேன், பாரும்மா என் பையன் தான் அப்படின்னு சொல்லி காமிச்சார்.
அந்த அண்ணன் நம்மளுக்கு எப்படி பழக்கம் அப்படின்னா, காய் கடைக்கு வாரத்தில் ரெண்டு தடவை மூணு தடவை வந்து காய்கறி வாங்குவார், இல்லை தக்காளி வெங்காயம் மட்டும் வாங்கிட்டு போவார். அப்போ பார்த்தீங்கன்னா அப்படி தான் எங்களுக்கு எனக்கு பழக்கம். அந்த அண்ணன் ரொம்ப நாளாக பழக்கம். அந்த அண்ணன் வந்து அவன் ராகுல் டிக்கியோட அப்பா வந்து திருப்பூர் சென்னை சில்க்ஸில் பட்டு ஷோரூமில் வேலை செய்கிறாரு. கல்யாண ப ஜவுளி எடுப்பாங்க இல்லையா, பட்டு ஷோரூமுக்குன்னு தனியாக ஒரு ஏசி இது அந்த ஒரு ரூம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஷோரூமில் வேலை செய்கிறார், பட்டு ஷோரூமில் வேலை செய்கிறார். ஐடி கார்டு போட்டு தான் வருவார் எப்போவுமே. அந்த வேலை செய்கிற அந்த யூனிஃபார்மும் ஐடி கார்டு போட்டு வருவார். சென்னை நான் சென்னை ஏம்மா ஒரு நாளைக்கு சென்னை சில்க்ஸ் வந்தால் என்னை பாருன்னு நான் சொல்லி கேட்குறல, நீ வரவே மாட்டேங்கிற, சிவா டெக்ஸ்க்கு அங்கேயும் இங்கேயும் போகிற, நம்ம கடைக்கு வரலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லைண்ணா சென்னை சில்க்ஸ் வந்தால் ரொம்ப கூட்டமாக இருக்குது, அதனாலே நான் வரதில்லை, நீ கண்டிப்பாக வந்தீங்கன்னா வாமா, ஒரு நாளைக்கு நான் வந்து என்ன பாரு. சரி நான் கண்டிப்பாக வரேன். நான் அப்படி பழக்கமானவர் தான் அவர். அவர் அப்படி சொல்லும்போது எங்கள் பையனா ராகுல் டிக்கின்னு நம்பவே இல்லை. அப்புறம் உடனே செல் எடுத்து ஃபோட்டோ, அந்த தம்பியோட ஃபோட்டோ, இவர் ஜாயிண்டாக இருக்கிற ஃபோட்டோ, அவங்க ஃபேமிலி ஃபோட்டோ காமிச்சுங்காட்டி உங்கள் பையனா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் சாமி என் பையன்தான் அப்படின்னாரு. அப்போ நான் இருந்துட்டு கேட்டேன், அப்படின்னா அவங்களுக்கு நான் நம்பர் கொடுங்க, நீங்களாம் வீடியோ கால் பண்ணுங்கள், நான் ராகுல், எனக்கு ராகுல் பயங்கரமான ஃபேனு, நான் ஒரு தீவிர ரசிகர், நான் அவனை என்ன சொல்கிறது, ஒரு நாளைக்காவது நான் ராகுலை பார்க்கணும்னு அவ்வளோ ஆசை எனக்கு அப்படின்னு. அதுக்கு என்னம்மா திருப்பூருக்கு என்னை பார்க்க வருமா, ஒரு மாதத்தில் ரெண்டு தடவை மூணு தடவை வருவா, இல்லை வாரத்தில் வாரத்தில் ஒரு நாளைக்கு அவன் டைம் டைம் எப்போ எப்படி கிடைக்குதோ அது மாதிரி வருவான் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ நான் உடனே வீடியோ கால் பண்ணி காட்டுங்க அந்த பையன்கிட்ட ஒரு வார்த்தை என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைங்க ராகுல் கிட்ட அப்படின்னு கேட்டால், அவன் உடனே ஃபோன் பண்ணி இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சார். இவ இவங்ககிட்ட நம்ம ரெகுலராக காய்கறி வாங்குறோம்ப்பா, இவங்க உனக்கு அம்மா கிராண்ட் மதர் மாதிரி உன் மேலே ரொம்ப நல்லா பாசமாக இருக்காங்க, உனக்கு வந்து ஒரு எப்படி பையன் பையன் என் பையன் மாதிரியே இருப்பான், என் பையன் மாதிரியே இருக்கிறான்னு அடிக்கடி சொல்கிறாங்க, ஆனால் உன் நீ என் பையன்னு சொன்னால் அவர் நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே அந்த ராகுல் தம்பி அப்படி தான் என்னை எடுத்தோன்னே, அம்மா நீங்கள் எனக்கு அம்மா மாதிரிம்மா, ரொம்ப எப்படி சொல்கிறது, இவ்வளோ பாசமாக இருக்கீங்க, எனக்கு இந்த மாதிரியெல்லாம் ஒரு எனக்கு நிறைய பேர் வந்து என்னை என்னை என்னோடய வீடியோஸ் பார்த்து நிறைய பேர் சிரிக்கிறாங்க, எவ்வளோ கவலை மறக்கிறாங்க, எனக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்கம்மா. ஆனால் உங்களோட ஒரு சந்தோஷத்தை நீ என்னை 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 நீங்கள் பார்க்கும்போது உங்கள் கண்ணில் தெரியுற சந்தோஷத்தை நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி அப்படி சொன்ன. அப்படி அப்போ தம்பி நான் இப்போ இந்த நிமிஷம் கூட நம்மள தம்பி நீ இவர் தான் உன்னோட அப்பா அப்பான்னு சொல்லி நான் நம்பவே இல்லை தம்பி, இந்த அண்ணா எனக்கு ரொம்ப நாளாக தெரியும் அப்படின்னு சொன்னதுக்கு, சரிம்மா நான் திருப்பூர் வந்தால் நான் வந்து உங்களோட நான் உங்களை வந்து நான் நேராக பார்க்குறேம்மா அப்படின்னு சொல்லி அப்படி பழக்கம். வாட்ஸ்அப்பில் நம்பர் வாங்கிட்டு அடிக்கடி அவனுக்கு போன வருஷம் பிறந்த நாள் வந்தது கூட நான் விஷ் பண்ணேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த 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 நம்பர் வாங்கின வாரத்துலேயே நம்பர் வாங்கி ரெண்டு வாரம் கழித்து இந்த மாதிரி கலைஞர் டிவி ப்ரோக்ராமுக்கு என் பையன் போகிறாம்மா அப்படின்னு சொன்னான். அண்ணா நானும் தானே அந்த அந்த ஷோவுக்கு போக போகிறேன், கலைஞர் டிவி கலைஞர் டிவி வா தமிழா வா ஷோவுக்கு நானும் தான் போக போகிறேன், என் பையன் அங்கே வருவாம்மா, நீ போய் என் பையனை நீ நேராக பார்த்தீல்ல, இந்த மாதிரி திருப்பூர்லேருந்து காய்கறி கடைன்னு சொன்னீங்கன்னா அது கா கார்த்திகா அம்மா அப்படின்னு சொல்லி அவனுக்கு புரியுமா அப்படின்னு சொல்லி சொன்னார். சரிங்கண்ணா நான் சொல்கிறேங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் அந்த உங்கள் பையனை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைங்கண்ணா, கண்டிப்பாக பார்ப்பேன்னு சொல்லி சொன்னதுக்கு அதே மாதிரி கலைஞர் டிவி ப்ரோக்ராமில் நான் கலைஞர் டிவி ப்ரோக்ராமு இப்போ ஷோக்கு போகிறது ரொம்ப ஆசை தான். இருந்தாலும் வந்து அந்த ராகுல் ராகுல் டிக்கி பார்க்க போகிறோமே மனசுக்குள்ளே அவ்வளோ சந்தோஷம். அந்த பையன் அந்த பையன் ரொம்ப நல்லா ஃபேமஸ் இல்லையா, எல்லாரும் சிரிக்க வைக்கிற பையன் இல்லையா, எல்லாருக்குமே அந்த பையனை பிடிக்கும்.
அதனால் நானும் கலைஞர் டிவி ஷோவில் நான் நான் சொல்கிறது நம்பிக்கை இல்லைன்னா என்னோடய யூடியூப் ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள், லாஸ்ட்டாக அந்த பாட்டுக்கு போட்டிருக்கேன் பாருங்கள். அவன் கடைசியாக நானும் தம்பியும் வா வா தமிழா வா ஷோவில் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டோம். அம்மா நான் திருப்பூர் அப்பா பார்க்க வந்தேன்னா திருப்பூர் வந்தேன்னா அவன் சொன்ன அந்த வார்த்தை க என்கிட்ட பேசின வார்த்தை நேர நேராக பார்த்தப்ப பார்த்தப்போ என்கிட்ட பேசின வார்த்தை, கடைசியாக என்கிட்ட பேசின வார்த்தை. நாங்கள் போய் ஒரு நாலு மாதம் மூணு மாதத்துக்கு மேலே இருக்கும் அந்த ஷோவில். நான் என்ன தலைப்பில் போயிருந்தேன்னா, கிராமம் பிடிக்குமா சென்னை பிடிக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு இதில் நாங்கள் போயிருந்தோம் தலைப்பில். அந்த Rahul tikki வந்து சென்னை தான் பிடிக்கும் அப்படிங்கிறது அந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டு ரெண்டு பேட்ச்சு அந்த பேட்ச் அந்த பேட்சில் உட்காந்தோம். அப்படி நான் கிராமம் தான் பிடிக்கும்னு சொல்லி இந்த பேட்சில் உட்காந்துருந்தோம். ஆப்போசிட் ஆப்போசிட் டீமில் உட்காந்துருந்தோம். அப்புறம் போகும்போதும் சரி அம்மா இங்கே வாங்க, நான் நீங்கள் என் கூட வீடியோ எடுக்கணும்னு சொல்லி என்கிட்ட வீடியோ காலில் சொன்னீங்களா வாங்கம்மான்னு சொல்லி அந்த பையனை கூப்பிட்டு எனக்கு ஃபோட்டோ எடுத்து கொடுத்து வீடியோ எடுத்து கொடுத்துச்சு அந்த பையன். திருப்பூர் வந்தேன்னா கண்டிப்பாக உங்கள் கடைக்கு வந்து உங்களுக்கு நான் ஒரு வீ உங்களை பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை சாமி, எனக்கு ரொம்ப ரொம்ப உங்களை பிடிக்கும் சாமி அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக நான் ரொம்ப ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்லிட்டு, நன்றியெல்லாம் வேணாம் சாமி, நீ உனக்கு என் பையன் வயசு தான் ஆச்சு, நீ என் பையன் மாதிரி தான் சாமி, நன்றியெல்லாம் அம்மா கிட்டே சொல்லக்கூடாது அப்படின்னு சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் திருப்பூர் வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீ வீடியோ எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் அந்த அந்த அளவுக்கு பாசமாக யாரை பார்த்தாலும் மூணாவது மனுஷங்க அப்படின்னு சொல்லி அந்த இதெல்லாம் கிடையாது, இவங்ககிட்ட நாம் ஏன் பேசணும் அப்படிங்கிற ஈகோவெல்லாம் கிடையாது. அவ்வளோ ஒரு அந்த இதுலேயுமே அந்த பல வா தமிழா வா ஷோலேயுமே அந்த ப அந்த தம்பி எல்லாருக்கிட்டையும் அவ்வளோ ஒரு க்ளோஸாக ரொம்ப நாள் பழகுன மாதிரி அப்படி பேசிகிட்டு இருந்தா. அப்படி அப்போவே எல்லாருக்குமே பிடிச்சிது. அந்த பக்கம் உட்காந்துருந்தவங்க பூராமே சீரியல் நடிகர், சினிமா சம்மந்தப்பட்டவங்க அந்த பக்கம் அந்த பக்கம் உட்காந்து ஆப்போசிட் டீமில் உட்காந்துருந்தாங்க. மெட்ராஸில் அதுதானே அதிகமாக இருக்குது, சினிமா சீரியல் தானே. இந்த பக்கம் உட்காந்து கிராமவாசிக கிராமப்புறத்தில் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி டீச்சர்ஸு நம் டீச்சரு அந்த மாதிரி ப்ரொஃபஸர் டீச்சர் அந்த மாதிரி இன்ஜினியர் அந்த மாதிரி இந்த பக்கம் உட்காந்துருந்தாங்க. எதுக்கு இது விலாவரியாக சொல்ல வரேன்னா, அந்த அளவுக்கு ஷோ முடிஞ்சு போகையில் அம்மா என்கிட்ட நீங்கள் கேட்டீங்களம்மா வாங்கம்மான்னு சொல்லி என்னை கூப்பிட்டு அப்போ அவ்வளோ ஒரு சந்தோஷமாக அப்படி ஒரு சிரிப்பு, அவ்வளோ ஒரு தெய்வீக சிரிப்பு சிரிச்சுட்டு என்கிட்ட வீடியோ எடுத்து கொடுத்துட்டு அந்த பையன் போச்சு. அந்த ஷோக்குள்ள மேக்கப் போடுற ரூமில் வந்து அம்மா ஒரு நிமிஷம் தள்ளிக்கோங்க, நான் வந்து ஒரு சந்தன பொட்டு மட்டும் வச்சுக்கிறேன், என்னோடய மேக்கப் அதுதாம்மா அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் மட்டும் நான் எல்லோரும் மேக்கப் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் அந்த கண்ணாடி கிட்டே போய் உட்காரும்போது தலை சீவலான்ட்டு அம்மா ஒரு செகண்ட் தள்ளுங்க, எல்லாருமே இருக்காங்க, ஒரு பத்து முப்பது பேர் இருக்காங்க அந்த அந்த ரூமுக்குள்ளார. அந்த தம்பி வந்து அம்மா கொஞ்சம் தள்ளிக்கோங்க அப்படின்னு சொல்லி சந்தன பொட்டு மட்டும் வச்சுட்டு என்னோட மேக்கப் முடிஞ்சதுமா தேங்க்யூம்மா ரொம்ப நன்றிம்மா அப்படி. தம்பி நான் யாருன்னு தெரியுதா? அம்மா எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. ஓ எங்கள் அப்பா சொன்ன அந்த காய்கறி கடைக்கா அம்மா நீங்கள் தானேவா அப்படின்னு. ஆமாம் சாமி அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக கை குலுக்கிட்டு அம்மா ஷோ முடிஞ்சு நான் உங்ககிட்ட கண்டிப்பாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போச்சு அந்த பையன். அதே மாதிரி ஷோ முடிஞ்சு ஞாபகமாக கூப்பிட்டு என்கிட்ட பேசிட்டு ஈரோடு வந்தால் கண்டிப்பாக நான் உங்க கூட வந்து ஒரு வீடியோ எடுக்க சாமி, நீங்கள் ஏம்மா ஈரோடு வர்றீங்க, நான் திருப்பூர் அப்பா பார்க்க வருமா, ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா மூணு வாரத்துக்கு ஒருக்கா அப்பா பார்க்க வருவேன், அப்போ வந்து நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போச்சு அந்த பையன்.
சத்தியமாக சொல்கிறேன், என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. ரெண்டு நாளாக என்னால் சாப்பிட முடியல, தூங்க முடியல. அவ்வளோ ஒரு பேச்சுக்காக பேசணுன்றல இல்லை, அந்த பையன் கூட பழகாதவங்களே, அந்த பையனை நேராக பார்க்காதவங்க, வீடியோவில் பார்த்தவங்களுக்கே அவ்வளோ பத்து லட்சம் பேருக்கு, ஒரு ஒம்பது லட்சம் பேருக்கு அவ்வளோ ஒரு மனசுக்குள்ளே ஒரு தவிப்பு, ஒரு வேதனை இருக்கும்போது பெத்த வயிறு என்ன மாதிரி பற்றிட்டு எரியும். அவங்க அப்பாவுக்கும் சரி, அவங்க அம்மாவுக்கும் சரி, தாங்க முடியாத அந்த இழப்பு. என்ன சொல்கிறது, அவ்வளோ ஒரு அந்த பையன் ஒரு எல்லார்கிட்டையும் பழகுற விதத்திலும் சரி, ரொம்ப எளிமையாக, ரொம்ப பாசமாக. நம்ம எட்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் பல பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர், ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சுருந்தா ஒரு ஒரு பேச்சு சொல்கிற ஒரு ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர், ஆறாயிரம் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர் Instagram கொஞ்சம் குறைவாக இருக்கிறவங்க கிட்ட பார்த்தாங்கன்னா இப்படியோ ஒரு மாதிரி பார்ப்பாங்க. ஆனால் அந்த பையன் ஒரு ஏழு லட்சம் எட்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் அப்போ, இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் மில்லியன் வந்துச்சு இன்றைக்கி. Rahul tikki இன்னைக்கு ஒன் மில்லியன் ஃபாலோவர் எடுத்துட்டா அப்படி, ஆனால் உயிரோடு இல்லை. இதை கொண்டாடுறதுக்கு அந்த பையன் உயிரோடு இல்லை. அந்த பையனோட ஆம்பிஷன் ஒரு லட்சம் ஒன் மில்லியன் வ வரணும் அப்படின்னு சொல்லி அந்த பையன் ஒரு இதில் வீடியோவில் சொல்லியிருக்குது. ஆனால் அந்த அதை கொண்டாடுறதுக்கு அந்த பையன் இல்லை. என்ன சொல்கிறது, அவ்வளோ ஒரு எளிமையாக, அவ்வளோ ஒரு பாசமாக கூட பழகுனதுனாலே என்னமோ என்னால் அந்த ரெண்டு நாளாக அந்த அதுலேருந்து வெளியிலே வர முடியல. என்னால் வேறு எந்த சிந்தனையும் எனக்கு வரவே மாட்டேங்குது. எனக்கு அவங்க என்ன ஈரோடு க ஈரோடு வந்து என்னமோ ஒரு ஊர் சொன்னாங்களே, கருங்கல் பாளையத்துக்கிட்ட தான், கருங்கல் பாளையம் தான் நினைக்கிறேன். கருங்கல் பாளையத்துக்கிட்ட தான் அவங்க அவங்க வீடுன்னு சொன்னாங்க. அவங்க வீடு கண்டுபிடிச்சி நாளைக்கு அவங்க அப்பா நம்பர் எங்கிட்ட இருக்குது, கடை காய் கடையில் நோட்டில் எழுதி வச்சுருக்கேன். அந்த நோட்டில் இருக்கிற நம்பர் எடுத்து அந்த நான் அவங்க அப்பாவையும் அவங்க அம்மாவையும் போய் பார்த்துட்டு என்னால் முடிஞ்ச என்ன அவனை அவனை நேரில் தான் கடைசியாக பார்க்க முடியல. எத்தனையோ பேத்துக்கு அவனை எத்தனையோ ஒரு லட்சம் பேர் கோடி பேருக்கு அவனை பார்க்கணுன்னு ஆசை. அவன் இருந்த வீட்டிலேயே அவங்க அம்மாவை அவங்க அப்பனை அவங்க அப்பா நம்ம கடைக்கு வருவார், திருப்பூர் வந்தால் நம்ம கடைக்கு வருவார். அவங்க அம்மாவை போய் பார்த்துட்டு ஒரு ஒரு கட்டி தழுவி ஒரு ஆறுதல் சொல்லிட்டு வரந்தா ஒரு மனசு எனக்கு நிம்மதியாக இருக்குன்னு எனக்கு தோணுது. அந்த அளவுக்கு அந்த பையனை எல்லாருக்கும் உலகமே பிடிக்குதுன்னா, நம்ம எத்தனை தான் சோகமாக இருந்தாலும் எவ்வளோதான் நம்ம அழுதுட்டு இருந்தாலும் அந்த பையன் வீடியோ பார்க்கும்போது உடனே சிரிப்பு வந்துடும். அந்த மாதிரி ஒரு பையன். அழகுக்கு மட்டும் இல்லை, அவன் மனசும் ரொம்ப ரொம்ப அழகு. அவனோட இழப்பு அவனோட வீட்டுக்கும் சரி, இந்த இன்ஸ்டாகிராமுக்கும் சரி, ரொம்ப ரொம்ப இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் உலக ஒரு லட்ச லட்ச கோடி பேருக்கு மேலே அவனை மிஸ் பண்ணுவாங்க. அவனோட குடும்பம் என்ன சொல்கிறது, அவன் அவனோட மனைவி, அவங்க அம்மா, அவங்க அப்பா தாங்க முடியாத வேதனை. யார் வந்து என்ன சொன்னாலும் அதுக்கு ஈடு இணையே கிடையாது அந்த வேதனைக்கு. நான் நேராக போய் அவங்க அப்பாவை போய் அவங்க அம்மாவையும் அவங்க அப்பாவையும் போய் பார்த்துட்டு கண்டிப்பாக அவங்க அம்மாவுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு, அவங்க அம்மா மா நேராக போய் அவங்க அம்மா பார்த்துட்டு கட்டி தழுவி ஒரு ஆறுதல் சொல்லிட்டு வந்ததை எனக்கு என் மனசு ஒரு ஆறுதல் அடையும்னு நினைக்கிறேன். நாளைக்கு போய் நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னால் தாங்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். இது கண்டென்ட்டுக்காக நான் பேசல ஃப்ரெண்ட்ஸ். நேற்றே பேச இது க ராகுல் பற்றி பேசணுங்கிற எண்ணம் இருந்துச்சு. இப்படி போய் நம்ம ராகுலை பற்றி போய் பேசி நம்ம வீடியோவாக போடணுமா அப்படின்னு நினச்சி விட்டுட்டேன். இருந்தாலும் என் மனசில் இருக்கிற ஆறுதல் யார்ட்டையாவது சொல்லணும், யார்ட்டையாவது பேசணும் அப்படின்னு தோணுச்சு. அதுதான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன்.
என்னால் தாங்க முடியல. எல்லாருக்கும் இப்போது என்னோட தாட்டில் என்னோட இதெல்லாம் என்ன என்னோட தாட்டில் என்னன்னு கேட்டிங்கன்னா, மூணாவது மனுஷன் நம்ம ஒரு நாள் அவனை ஒரு ரெண்டு மணி நேரம், அந்த மூணு மணி நேரம், அந்த நாலு மணி நேரம் அந்த ஷோவில் ஆப்போசிட்டில் தொடர தூரத்தில் உட்காந்துருக்கான், ப பார்க்குற தூரத்தில் இருக்கான், கூப்பிட்ற தூரத்தில் இருக்கிற அந்த உட்கார்ந்த அந்த நாலு மணி நேரம் அவனோட ஜே ஜேர்னி ப பயணம் பண்ண அந்த அந்த நிமிடங்களையே நம்மளால் மறக்க முடியலையே. இத்தனை வருஷம் அவனை கட்டி காப்பாற்றி பெற்று வளர்த்தி அவன் மேலே எவ்வளோ பாசத்தை கொட்டி வளர்த்தின அவங்க அம்மாவுக்கு எப்படி இருக்கும்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னால் தாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ வேதனையாக இருக்குது, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. என்னால் தூக்கம் ரெண்டு நாளாக தூக்கம் வர மாட்டேங்குது, சாப்பிட முடியல, அவ்வளோ ஒரு வேதனையாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் போய் நேராக பார்த்து அவங்க மனசு அவங்க மனசை நம்ம சமாதானப்படுத்த முடியாது. இருந்தாலும் அவங்கள போய் அவங்கக்கிட்ட போய் ரெண்டு வார்த்தையாவது போய் பேசிட்டு வந்தால் என் மனசு நிம்மதியாக இருக்குன்னு எனக்கு தோணுது. நாளைக்கு கண்டிப்பாக ஈரோடு கருங்கல் பாளையம் போய் அவங்க அம்மா அவங்க வீட்டை கண்டு அவங்க வீடு போனாலே இப்போ ஃபேமஸாக இருக்குமே, போனாலே சொல்லிடுவாங்க. போய் பார்த்துட்டு வரணும், அந்த பையன் வாழ்ந்த வீட்டை போய் பார்த்துட்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ்.